வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் பேனல் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒரு 550 வாட்ஸ் பேனல் 14 பேனல் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 இருக்குங்க. ஒன்று போரு 1100 அடிக்கு ஒரு போரும், ப்ளஸ் கிணத்துலேருந்து தண்ணி வெளியே எடுக்கிறாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே கமர்ஷியல் சர்வீஸில் இருக்குங்க. இங்கே ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. ஸோ அவங்க இபி பில் கட்டிகிட்டு இருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா 2 months once 25,000 என்னமோ பக்கமாக பே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை காஸ்ட் கட் பண்ணுறதுக்காக நம்ம சோலார் பேனல் போட்டு கொடுத்துருக்குங்க. இபி இது வந்து INVT டிரைவுங்க. சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் என்னால் இபிலையும் அவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், வேணாலும் ரன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம 550 வாட்ஸ் 14 பேனல் போட்டிருக்கங்காட்டி அவங்க 7.5 HP motor ஃபியூச்சரில் வேணாலும் அப்கிரேட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ட்ரைவும் பேனலும் பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஸோ இது INVT டிரைவுங்க. இது அப் டு 7.5 HP வரைக்கும் சப்போர்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 இன்ச் தண்ணி கிணத்துலேருந்து வந்துட்டு இருக்க தண்ணி வருதுங்க. அது நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கரண்ட் பில் கட் பண்ணணும், கரண்ட் பில் இல்லாமல் சோலாரில் ஓட்டணும், கரண்ட் இல்லாத ஏரியாவுக்கு பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். பெஸ்ட்டாக பண்ணித்தர்றோங்க சோலார் ஒர்க்கு. 2.5 இன்ச் டெலிவரி வருது பாருங்கள் தண்ணி. Thank you.